வணக்கம். தமிழ்நாடு வரலாறு இதுவரை கண்டிடாத ஒரு அரசியலை விஜய் அவர்கள் செய்துகிட்டு இருக்காரு. இந்த அரசியல் மாற்றத்துக்கான அரசியல் அல்லது மக்களுடைய போராட்டங்களை கையில் எடுத்து அந்த போராட்டங்களுக்கு தீர்வு காணக்கூடிய அரசியல் அல்லது மக்களுக்கு விழிப்புணர்வு, அரசியல் ரீதியாக விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய அரசியலாக இருந்தா இதை நம்ம வரவேற்கலாம். ஆனா விஜய் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் அப்படின்றது தமிழ்நாட்டினுடைய ஒரு சாபக்கேடான அரசியலை விஜய் அவர்கள் செய்துகிட்டு இருக்காரு. இப்படி ஒரு அரசியல் தமிழ்நாடு வரலாறு இதுவரை கண்டிருக்கவே கண்டிருக்காது. நாளைக்கு, அதாவது அக்டோபர் 27, சரியாக ஒரு மாதம் கரூர் சம்பவம் நடந்து நவம்பர் 27ஆம் தேதி இரவு நேரத்துல பிரச்சாரத்துக்கு போறாரு. விஜய் அவர்களுடைய கவனக்குறைவின் காரணமாக 41 பேர் வந்து அங்க இறந்து போறாங்க. அந்த சம்பவம் நடந்து சரியாக நாளைக்கு வந்தா ஒரு மாதம் ஆகுது. இந்த ஒரு மாத காலம் இருந்தது இல்லையா, இந்த ஒரு மாத காலத்துல இந்த நிகழ்வை டிவிகேவும் விஜய் அவர்களும் எப்படி ஹேண்டில் பண்ணிருக்காங்க அப்படின்றத வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். டிவிகே ஒரு கட்சியே கிடையாது, விஜய் ஒரு தலைவரே கிடையாது அப்படின்றத இதன் மூலியமாக நம்ம ஆணித்தரமாக புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு சென்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை கூட்டு வராங்க. இறந்தவங்களுடைய குடும்பம், அதுக்கப்புறம் காயமடைந்தவங்க, இவங்க எல்லாரையும் வந்து ஒரு பஸ் வச்சு கூட்டு வந்திருக்காங்க. நம்ம அந்த நியூஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். காலைல இருந்து ஊடகங்கள் அதான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அங்கிருந்து கூட்டு வந்து நாளைக்கு சென்னையில வைத்து ஒரு மண்டபத்துல வைத்து விஜய் அவர்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாரு, அவங்கள மீட் பண்றாரு அப்படின்ற விஷயங்கள் போயிட்டு இருக்கு. சரியாக ஒரு மாதம் கழித்து இந்த சம்பவமானது நடக்குது. இதுக்கு பின்னாடி நிறைய விஷயங்களை வந்து சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ஜோசியக்காரங்களாம் சொல்லியிருக்காங்க, ஒரு மாதம் கழித்து மீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனாலதான் அப்படி மீட் பண்றாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ ஊடகங்கள்ல அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். சரியாக ஒரு மாதம் கழித்து பாதிக்கப்பட்ட மக்களை வந்து நீங்க மீட் பண்ண போறீங்க, வேற வழி இல்லை. மீட் பண்ணாம வேற நடவடிக்கைகளை நீங்க எடுக்க முடியாது. இந்த விஷயத்தை முடிச்சுட்டு தான் நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க முடியும். அதாவது பிரச்சாரம், மற்ற தேர்தல் பணிகள்லாம் நீங்க வந்து அதுக்கப்புறம் தான் பார்க்க முடியும் அப்படின்ற காரணத்துக்காக மட்டுமே விஜய் அவர்கள் இவங்களை மீட் பண்றாரு அப்படின்றத நம்ம ஆணித்தரமாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா, விஜய் அவர்களுக்கு உணர்வுபூர்வமாக உண்மையாக அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நம்மளை பார்க்க வந்து 41 பேர் செத்து போயிட்டானே, குழந்தைங்க, கர்ப்பிணிங்க, சின்ன சின்ன பசங்க அப்படின்னு 41 பேர் இறந்து போயிட்டானே அப்படின்ற ஒரு குற்ற உணர்வு கொஞ்சமாவது இருந்திருந்தா விஜய்க்கு அங்க போய் நின்று இருந்திருப்பாரு. அன்னைக்கு இரவு நின்று இருந்திருப்பாரு, அல்லது வேற எங்கேயாவது இருந்து அந்த மக்களை வந்து கைட் பண்ணியிருப்பாரு, அந்த தொண்டர்களை மற்றவங்களை வந்து கைட் பண்ணியிருப்பாரு. எதுவுமே இல்லாம அன்னைக்கு இரவோடு இரவாக வந்து பனையூர்ல பூந்துக்கிட்டு அதன் பிறகு பனையூர் பட்டினப்பாக்கம், பனையூர் பட்டினப்பாக்கம் அப்படின்னு வந்து சுத்திக்கிட்டு இருந்தாரு விஜய் அவர்கள். 3-4 நாள் கழிச்சு ஒரு 4 நிமிஷம் வீடியோ போட்டாரு. உப்புச்சப்பு இல்லாத, ஒன்னுத்துக்கும் புண்ணியம் இல்லாத அந்த வீடியோ வந்து போட்டிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா அவங்க காரணம் இவங்க காரணம், கரூர்ல மட்டும் என்ன நடக்குது, எதனா பிரச்சனைனா என்ன கைது பண்ணுங்க, நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், வீட்டுல தான் இருப்பேன், என்ன சினிமா படம் டைலாக்கா பேசுறீங்க, அதான் நான் படத்துல தான் பாத்துக்கிட்டு இருப்பேன் நீங்க பேசுற டைலாக்லாம், ஏன் அரசியலையும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஸோ அப்படியான ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு விஜய் அவர்களுடைய இந்த நடவடிக்கை. இந்த ஒரு மாசம் இந்த டைம் லைன் எடுத்து பாருங்க. நவம்பர் 27 அங்க வந்து சம்பவம் நடக்குது. 41 பேர் இறந்து போயிடுறாங்க. அன்னைக்கு இரவுல இருந்து பாருங்க, அக்டோபர் 27 நாளைக்கு வந்தா ஒரு மாதம். இந்த டைம் லைன் எடுத்து பாருங்க. விஜய் அவர்களுடைய நடவடிக்கை, டிவிகே உடைய நடவடிக்கை, இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம் இந்த கட்சி விஜய் தமிழ்நாட்டு அரசியலிருந்து துடை தெரியப்பட வேண்டிய நபர்கள் அப்படின்றத இந்த விஷயங்கள் மூலியமாக, இந்த டைம் லைன் மூலியமாக நம்ம ரொம்ப அழகாக தெரிஞ்சுக்கலாம். பாதிக்கப்பட்ட மக்களை நீங்க இங்க கூட்டு வந்தா பாப்பீங்களா? கேட்டா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல, நான் கேட்டா சொல்ல பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க, மண்டபத்துக்கு வந்து பர்மிஷன் இல்லை, அப்படி இப்படின்னு எதுவுமே பர்மிஷன் இல்லை, எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ பெரிய ஆளா இருந்தா நீங்க எதுக்குங்க இங்க வரீங்க? நீங்க இந்த இடத்துக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள். மக்களோடு யாரெல்லாம் போறானோ, மக்களோடு யாரெல்லாம் இயல்பாக பழகுறானோ, மக்கள் கூட யாரெல்லாம் இயல்பாக இருக்கானோ அவனாலதான் அரசியல் பண்ண முடியும். அவன் தான் மக்களுக்கான அரசியல் செய்வான். என்னால அங்க போக முடியாது, எனக்கு பர்மிஷன் கிடைக்க மாட்டான், நான் வந்தா கூட்டம் வருது, கூட்டம் வருது அப்படின்னா எங்க வீட்டுல இருந்துருங்க, பனையூர்லயே இருந்துருங்க. தயவு செய்து பனையூர்ல கூட இருக்காதீங்க, அங்க கூட கூட்டம் வந்துடும். நீங்க என்னன்னா கிளம்பி சுவிட்சர்லாந்து, ஃபாரின் எங்கேயாவது போயிருங்க. கோவா போனீங்க இல்லையா, தனி விமானம் முடிச்சு அந்த மாதிரி கோவா போயிருங்க, எங்கேயாவது போயிருங்க. நீங்க அன்பிட்னா நீங்களே சொல்றீங்க, ஒரு ஒரு தடவையும் சொல்லிட்டு இருக்கீங்க எனக்கு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது, நான் போனா கூட்டம் வருது, எல்லாம் வருது இல்ல. உன்னால வந்து மக்களோட மிங்கிளாக முடியல, மக்களுடைய உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியல, மக்கள் செத்தா கூட உன்னால வந்து பார்க்க முடியல, அந்த லட்சணத்தில் நீ இருந்துகிட்டு இருக்க. உனக்கு எதுக்கு அரசியல்? நீயே சொல்ற, உன்னுடைய வார்த்தையிலே சொல்றது நீ அன்பிட்டுன்னு, பொலிட்டிக்ஸுக்கு நீ அன்பிட். அதனால விஜய் அவர்கள் தயவு செய்து கட்சியை கலைச்சிட்டு ஊரை பக்கம் ஓடிடுங்க. இது ஒரு அரசியலா? இந்த கேடுகட்ட அரசியல் தேவையா? ஆல்ரெடியே வந்து இங்க இருக்கிற அழுக்கான அரசியலை தொடை தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாட்களாக நிறைய கட்சிகள் உருவாகி அந்த வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய இப்போதான் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அரசியலை பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ விஜய்ன்ற இந்த புது அழுக்கு, நாங்க ஓப்பனா சொல்றேன், விஜய் கட்சியும் விஜயும் அழுக்கு அரசியலுக்கு. அந்த அழுக்கு வந்து இன்னும் மக்களை வந்து 2 படி கீழே இழுக்கிறீங்க, 4 படி காலப்பூச்சி இழுக்கிறீங்க அப்படின்னா எதுக்கு நீங்க அரசியலுக்கு? ஒரு இன்ச்சு உங்களால தமிழ்நாட்டு அரசியல் எதனா பிரயோஜனம் இருக்கா? ஒரே ஒரு அடி இன்ச்சு, ஒரு அடிக்கு எதனா பிரயோஜனம் இருக்கா? தாவேக்காவாலையும் விஜயவாலையும் உங்களால ஏதாவது சாதிக்க முடியுமா? தமிழ்நாட்டுல ஏதாவது பண்ணிருக்கீங்களா? 2 வருஷம் ஆயிருக்கு, ஏதாவது உருப்படியா நடந்திருக்கா டிவிகேவால? அங்க மரம் சாஞ்சுது, மாநாடு நடந்தது, மாநாட்டுல இவ்வளவு பேர் கூட்டினாங்க, அங்க சரக்கு சாப்பிட்டாங்க, பெண்கள் வந்தாங்க, அவங்க வந்தாங்க. இதை தவிர பொலிட்டிக்கலான மூவ்மெண்ட் என்ன இருக்குது? பொலிட்டிக்கலா என்ன மூவ் பண்ணீங்க நீங்க? என்ன மூவ் பண்ணீங்க? தாவேக்காவும் விஜயும் பொலிட்டிக்கலா இதை மூவ் பண்ணி இதை வின் பண்ணிருக்காங்க. 2 வருஷத்துல வின் பண்ணலாம் கூட பரவாயில்ல, இவ்வளவு பெரிய அழுத்தத்தை போட்டிருக்காங்க அரசு மீது. என்ன அழுத்தத்தை போட்டீங்க? என்ன பண்ணிருக்கீங்க தவெக? எதுக்கு தாவேக்கான்ற ஒரு கட்சி? 41 பேர் இறந்து போயிருக்கான். அடுத்து நீங்க கூட்டம் நடத்தணும், அதுக்காக இந்த விஷயத்த இதோட முடிக்கணும். அதாவது கரூர் விஷயத்தை இப்ப முடிச்சா மட்டும்தான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்ற காரணத்தினாலதான் அடுத்த கட்டம்னா பிரச்சாரத்தை நோக்கி நகர்த்தணும். தேர்தல் வேலைகள் இருக்கு, சின்ன வாங்கணும், அது சின்ன வேலைலாம் போயிட்டு இருக்கான். ஏதோ ஒரு 4-5 சின்ன வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்களாம். ஸோ அந்த மாதிரியான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஸோ கரூர் விவகாரத்தை ஒரு கட்டத்துல விஜய் அவர்கள் பார்த்து முடிக்கணும்.
முடிச்சா மட்டும்தான் இந்த இடத்த விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு நகர முடியும். சோ அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் விஜய் அவர்கள் இந்த மக்களை மீட் பண்றாரே தவிர்த்து விஜய்க்கு அப்படி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு எண்ணம் துளி கூட இல்லை. இருந்திருந்தா விஜயால ஒரு மாசங்க, ஒரு நாளா, ஒரு மாசம் வீட்டுல ஒரு ஆள ஒரு மனிதனால ஒரு இவ்வளவு குற்ற உணர்வுகளை தாங்கி ஒரு மனிதனால இருக்கவே முடியாது. அப்படி விஜய் இருக்கிறார் அப்படின்னா நான் ஒன்றும் சொல்லலை, அது உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி நேற்று சீமான் அவர்கள் சென்னையில ஒரு மீட்டிங்ல பேசியிருந்தாங்க. முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய ஒரு மீட்டிங், அவங்களுடைய புகழ் வணக்கம் போட்டுருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மீட்டிங்ல வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பேசின பேச்சு ரொம்ப நல்ல பேச்சு. விஜய் பத்தி ரொம்ப சுருக்கமாக சின்னதா பேசிட்டு அப்படியே ஒரு சின்ன கட்டு தான், அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை பேச ஆரம்பிச்சுட்டு உடனே சீமான் அவர்கள் திமுக பேச மாட்டாரு, திமுக வந்து சாட மாட்டாரு. அந்த ஸ்பீச் எடுத்து பாருங்க, அந்த அளவுக்கு வந்து திமுக பேசியிருப்பாரு. விஜய் பேசுனது தான் கம்மி, திமுக பேசுனது தான் அதிகம். ஆனா இங்க என்ன ஒரு பிம்பம் உருவாக்கப்படும் அப்படின்னா, சீமான் அவர்கள் திமுக பேச மாட்டாரு, விஜய் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த மீட்டிங் எடுத்து பாருங்க, ஒரு மணி நேரம் ஸ்பீச், எவ்வளவு நேரம் விஜய் பேசியிருக்காரு, எவ்வளவு நேரம் திமுக பேசியிருக்காரு, எவ்வளவு நேரம் மற்ற அரசியல்கள், அரசியலே இல்லாம மற்ற விஷயங்களை பேசியிருக்காரு அப்படின்றத நீங்க பாருங்க. அப்ப புரிஞ்சிடும் சீமான் அவர்கள் என்ன அரசியலை முன்னெடுக்கிறார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். Okay, right. அதுல சீமான் அவர்கள் சொன்னாரு, இந்த பனையூர் பண்ணையாரு பண்ற அக்கப்போர்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எல்லாரையும் பனையூர்ல தான் வந்து பார்க்கணுன்றாரு. இந்த ஓட்டு மிஷின் கூட இவர் வீட்டுக்கு வந்து தான் ஓட்டு வாங்கின்னு போல போல, அந்த அளவுக்கு லட்சணத்துல இது போயிட்டு இருக்கு அப்படின்னு கலாச்சி பேசுறாரு. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு பிரஸ் மீட், அந்த பிரஸ் மீட்ல வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பரா பேசியிருந்தாரு சீமான் அவர்கள். ரொம்ப கிளவரான ஸ்பீச் அப்படின்னு நினைக்கிற ஒரு பிரஸ் மீட்டு. இதுவாங்க தமிழ்நாட்டுடைய பிரச்சனை. ஒரு நடிகனை பார்க்க போய் 41 பேர் இறந்து போறான், ஒரு மாசமா அதை வச்சு ஓட்டு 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 ஓட்டுன்னு ஓட்டிட்டு இருக்கீங்க. தூத்துக்குடியில துப்பாக்கி சூடு நடக்குது, 13 பேர் இறந்து போறாங்க. மக்கள் புரட்சி, அங்க ஒரு ஆளை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தன்னெழுச்சியாக 100 நாள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த 100வது நாள் வந்து அந்த போராட்டம் போகுது. அப்போ இருந்த அரசு வந்து 13 பேரை வந்து சுட்டு கொலை பண்ணுது. அந்த விஷயத்தெல்லாம் எடுத்து யாரும் பெருசாக்கல, அதன் பிறகு யாரும் பேசல. என்ன தீர்வு அதுக்கு? அங்க சுட்டான் இல்லையா சில அயோக்கியன்கள், அந்த அயோக்கியன்களுக்கு என்ன தண்டனை? ஒண்ணுமே கிடையாது. அருணா ஜெகதீசன் ஆணையம் கமிஷன் வந்து அறிக்கை கொடுத்துச்சு. அந்த அறிக்கையின் நடவடிக்கை என்ன? யாரும் கேட்கல, என்ன டிபேட்டும் அதை பத்தி இல்லை, ஒண்ணுமே கிடையாது. பணம் கொடுத்தாங்க, அப்படியே ஆஃப் பண்ணாங்க, முடிச்சு, அவ்வளவுதான். ஆனா இங்க இறந்து போறாங்க, நான் ஒரு நடிகனை பார்க்க போய் இறந்து போறாங்க. பெரிய மக்கள் புரட்சி கிடையாது, ஒரு விஷயம் வேண்டாம் அல்லது கொள்கை ரீதியாக ஒரு விஷயம் நடந்து அங்க வந்து இறப்பு ஏற்படுது அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. ஒரு நடிகனை பார்க்க போனாங்க, அரசியல்வாதி எல்லாம் கிடையாது விஜய். அரசியல்வாதியை பார்க்க போய் அந்த 41 பேர் இறந்து போல. நீங்க அரசியல்வாதி விஜய் அவரை பார்க்க வந்தா இறந்து போனாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. விஜய் வந்து இந்த விஷயத்த பேச போறாரு, இந்த இஷ்யூ பேச போறாரு. குறிப்பாக நம்ம விஜய் ஸ்பீச்சை கேட்டோம்னா இவ்வளவு அரசியல் தெளிவடைஞ்சிடலாம் அப்படின்னு தான் அந்த மக்கள் வந்தானா. விஜய் அப்படின்ற ஒரு நடிகை பிம்பம் அது, அவரை பார்க்கறதுக்காக ஓடிய அந்த கூட்டம் அது. அந்த கூட்டம் வந்து கூடி அன்னைக்கு 41 பேர் வந்து இறந்து போனாங்க. ஆனா ஒரு மாசமா அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
பணம் பாருங்க, 10 லட்சம், அவங்க 20 லட்சம், இன்னும் ஒரு கட்சி வந்து 5 லட்சம், மற்றவங்களாம் ஒரு ஏதோ இன்னொரு யாரோ வந்து மாசம் மாசம் 5000 தர போறான்னு. எவ்வளோங்க, எவ்வளோ? இந்த பக்கம் டெல்டா பகுதியில பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் சொல்ற விஷயம் இது. டெல்டா பகுதியில பாத்தீங்கன்னா விவசாயிகள் அவங்க நெல்லை வந்து உற்பத்தி பண்ணிட்டு கொள்முதல் பண்ண முடியாம, அரசு வந்து கொள்முதல் பண்ண முடியாம வந்து அது முளைச்சு போய் வீணாகி போய் கிடக்குது. அந்த மக்கள் வந்து வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடன் வாங்கி குத்தகை நிலத்துல, ஒரு பெண் சொல்றாங்க, கடன் வாங்கி குத்தகை நிலத்துல போட்டிருக்கங்க, எல்லா நெல்லும் முளைச்சு போச்சு. குத்தகை, அது சொந்த நிலம் கூட குத்தகை வாங்கியிருக்காங்க, அதுவும் கடன்ல நிக்குது. கடன் வாங்கி பயிரும் போட்டாங்க, அதுவும் கடன்ல நிக்குது. இன்னும் அவங்க எவ்வளவு கடன் வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்த வழியெல்லாம் இந்த வேதனையெல்லாம் கொண்டு போய் சேர்க்க இந்த ஊடகங்களுக்கு மற்றவங்களுக்கு துப்பு கிடையாது. இதை பேச யாருக்கும் வக்கு கிடையாது. இதை தான் நம்ம இஷ்யூவாக எடுத்து பேசியிருக்கணும். ஆனா இந்த 41 பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. அது வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். நம்ம அந்த 41 பேர் இறந்தாங்க அப்படின்றத வந்து நம்ம கொச்சைப்படுத்தல, அது பத்தி நம்ம அதுக்குள்ள போகலாம். ஆனா அதையொட்டி நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா. சிபிஐக்கு மாத்துறாங்க, அது பண்றாங்க, விஜய் வராரு, நாளைக்கு மீட் பண்ண போறாரு, அது இவ்வளவு முக்கியத்துவம் இது கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வியை சீமான் அவர்கள் கேட்டிருந்தாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பைசன் படம் பார்த்துட்டு அந்த படக்குழு கூட்டு பாராட்டுறாரு, சூப்பரான படம் அப்படின்னு கூட்டு பாராட்டுறாரு. இன்னொரு பக்கம் உதயநிதி அவர்கள் ரைட் அப் எழுதுறாரு பைசன், அந்த பைசன் படத்துக்கு. அப்புறம் ரவுடி டைம் அப்படின்னு சொல்லிட்டு நாய் கூட 2 நாய், ஃபர்ஸ்ட்லாம் ஒரு நாய் தான் இருக்கும், இப்ப 2 நாய் வந்து சேர்ந்து ஒரு போட்டோ வந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான அரசியல் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும். ஏங்க, அன்னைக்கு வந்து இரவோடு இரவாக கரூர்ல வந்து 41 பேர் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இங்க இருந்து கிளம்பி போறாரு. ஒண்ணும் கிடையாது. அங்க என்ன பெரிய புரட்சி நடந்து அந்த 41 பேர் இறந்து போயிட்டானா, பெரிய அரசியல் கத்துக்கு வந்து 40 பேர் ஒண்ணுமே கிடையாது. நடிகரை பார்க்க வந்து 40 பேர் இறந்து போயிட்டான். அதுக்கு வந்து பில்டப் பண்ணிக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் இங்க இருந்து கிளம்பி போறாரு. இது 10 லட்ச ரூபா அறிவிக்கிறாரு. எல்லாம் அன்னைக்கு இரவுல அவ்வளவு வேகமா நடக்குது. ஆனா இந்த மக்கள் விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அவங்க நெல்லாம் வீணா போச்சு, கடன் வாங்கி அந்த மக்கள் தத்தளிக்கிறாங்க. ஒரு வார்த்தை அந்த மக்கள் கிட்ட போயிட்டு ஒரு ஆறுதலா ஒரு வார்த்தை வந்து ஸ்டாலின் அவர்களால சொல்ல முடியாது. அந்த பயிரை வந்து கூட்டு அந்த பயிரை எடுத்துட்டு வராங்க, அங்க பாதிக்கப்பட்டுருச்சான் பயிறு, அந்த விளை பயிர்கள் இருக்கு, நெல் அந்த இது இருக்கு இல்லையா, சோ அதை கொண்டு வந்து இங்க காட்டுறாங்க. அவரு பாத்துக்கிட்டு இருக்காரு ஸ்டாலின் அவர்கள். ஓ, இதுதான் வந்து நெல்லா, சரி சரி அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு ஒரு அபத்தமான, ஒரு நேர்மையற்ற, எவ்வளவு கேவலமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் வந்து விஜய் ஒரு டைவர்ஷன், விஜயை பேசி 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 மற்ற இஷ்யூ எதையும் நாங்க பேச மாட்டோம் அப்படின்னு ஊடகங்கள் இருக்கு. நாளைக்கு வந்து கிளப்புவாங்க. என்ன அப்படின்னா, அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை பார்க்க விஜய் அவர்கள் பனையூர்ல இருந்து கிளம்பிட்டாரு, லைவ் பாருங்க, லைவ் பாருங்க, லைவ் பாருங்க, அவ்வளவுதான். நாளைக்கு ஃபுல்லா இதை வச்சு ஓட்டுவானுங்க இந்த ஊடகங்கள்.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்களோடு நிக்கிறோம் நிக்கிறோம் நிக்கிறோம்னு ஓட்ட பூரா வாங்கிட்டாங்க. ஆனா பாதிக்கப்பட்ட மக்களோடு நிக்காம எல்லாம் சினிமா கூட நின்றுகிட்டு இருக்காங்க. சினிமா படம் பாக்குறது, சினிமா வச்சு சினிமா நடிகர்களை வைத்து மீட்டிங் நடத்துறது அப்படின்னு இந்த கூட்டம் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே இங்க ரொம்ப மட்டமாக நடந்துகிட்டு இருக்கு. விஜய அரசியல் வந்து எல்லா பக்கமும் டைவர்ஷனா இருக்கு, எல்லாத்தையும் மடைமாற்றக்கூடிய ஒரு அரசியலா இருக்கு. இந்த பக்கம் திமுக எதையும் கண்டுக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒரு ஆண்டை மனப்பான்மையில் அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியான ஒரு அரசியலுக்குள்ள நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். இதுல வந்து என்ன சொல்றதுன்னே நமக்கு தெரியல. சீமான் அவர்கள் சொல்ற மாதிரி சீமான் அவர்கள் அந்த கோவை பிரஸ் மீட்ல வந்து நல்லா பேசியிருந்தாங்க. பேச வேண்டிய அரசியல் இங்க நிறைய இருக்குங்க. நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நெல் மூட்டைகளை நம்மளால பாதுகாக்க முடியல, நெல் மூட்டைகளை பாதுகாக்க குடோன் இல்ல, கொள்முதல் பண்ண வக்கு இல்ல அரசுக்கு. ஸோ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல வந்து டாஸ்மாக்னுடைய அந்த மதுபானங்களை வந்து பாதுகாக்க, அதை வந்து கொண்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண, விற்பனை பண்ண, அதெல்லாம் வந்து ப்ராப்பரா நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இதுல அவ்வளோ பணம் இல்லீகலா போயிட்டு இருக்கு. இதுல ஒண்ணும் கிடையாது. விவசாயி செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன, கடன்ல இருந்தா என்ன, ஒண்ணும் கிடையாது. அவன் எப்படி போனா, எப்படி கெட்டு போனா, கேடு கெட்டு போனா நமக்கு என்ன கிடக்குது? அவங்ககிட்ட இருந்து போயிட்டு அன்னைக்கு நைட்டு போயிட்டு ஒரு 1000 ரூபாய் கொடுத்து ஓட்டை மட்டும் வாங்கிட்டு வந்தோமா, அதோட முடிப்பான் அப்படின்னு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து சீமான் அவர்கள் அந்த ப்ரெஸ் மீட்ல பேசியிருந்தாரு. இறுதியாக நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு விஜய் அவர்கள் அந்த குடும்பங்களை மீட் பண்ண போறாரு அப்படின்றது பெரிய தலைப்பு செய்தியா வரப்போது. லைவ் போட்டு இந்த ஊடகங்கள் கேடுகட்ட ஒரு அரசியலை வந்து பண்ண போறாங்க. ரைட், விஜய் அரசியலும் கேவலமான ஒரு அரசியல். அந்த கேவலமான அரசியல் நாங்கள் காட்டிக்கிட்டே இருப்போம் அப்படின்றது ஊடகங்களுடைய இன்னொரு கேவலமான அரசியல். திமுகவுடைய அரசியல் அப்படின்றது வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணாலும் நாங்கள் அவங்கள கண்டுக்கவே மாட்டோம், நாங்கள் வந்து சினிமாக்காரங்க கூட தான் சுத்திக்கிட்டு இருப்போம் அப்படின்னு அவங்க ஒரு கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளதான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு, நம்ம இருந்துகிட்டு மற்ற மாநிலங்களை குறை சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை, அவங்களுக்கு அரசியல் அறிவு இல்லை, அங்க வளர்ச்சி இல்லை, நம்மளா ரொம்ப முன்னேறிட்டோம், ஆமா ரொம்ப கிழிச்சிட்டோம், நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்பாதான் இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதும் கீழே கமெண்ட் பதிவு பண்ணுங்க.